ஒரு சகோதரர் விருந்துக்கு என்னை அழைக்கிறார். ஆனால் அந்த விருந்துக்கு கண்டிப்பாக போக முடியாது என்று எனக்கு தெரிந்தும் இன்ஷா அல்லாஹ் நான் வருகிறேன் என்கிற மாதிரியான வார்த்தைகளை பயன்படுத்தலாமா என்று கேட்கிறார். பொதுவாக ஒரு முஸ்லீம் எந்த ஒரு காரியத்தில் ஈடுபட்டாலும் அந்த காரியம் அல்லாஹ் நாடினாலே தவிர அது நடைபெறாது என்பதை ஒரு முஸ்லீம் உறுதியாக நம்பி இருக்க வேண்டும். அதனால்தான் இந்த இன்ஷா அல்லாஹ் என்கிற வார்த்தையை முஸ்லீம்கள் பயன்படுத்தக்கூடிய ஒன்றாக இன்றைக்கும் இருந்து வருகிறது. திருமறை குர்ஆன் நமக்கு சொல்லி காட்டுகிற போதே, வலா தக்கூலன்ன லி ஷையின் இன்னி ஃபாயிலுன் தாலிக கதன் இல்லா ஐ யஷா அல்லாஹ், எந்த விஷயத்திற்கும் இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினால் என்று சொல்லியே தவிர நாளை இதை செய்வேன் என்று கூறாதீர் என்று அல்லாஹ் திருமறையிலே நமக்கு சொல்லி காட்டுகிறான். நாம் நாளைக்கு செய்ய இருக்கிற, இனிமேல் நம்மிடத்திலிருந்து நிகழக்கூடிய ஒரு காரியத்தை நாம் செய்வதாக இருக்கிற போது நாம இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினால் அதை செய்வேன் என்று இல்லாம வெறுமனே நாளை இதை செய்வேன் என்கிற வகையில் நம்முடைய பேச்சு நடவடிக்கை இருந்துவிடக் கூடாது என்பதை இந்த வசனம் நமக்கு எடுத்துரைக்கிறது. ஏன்னா ஒரு முஸ்லிமனுடைய அடிப்படை கொள்கையே எல்லா காரியங்களுமே இறைவன் புறத்திலிருந்து தான் நடைபெறுகிறது என்பதை ஒரு முஸ்லீம் நம்புகிறார். திருமறை குர்ஆனும் அப்படித்தானே சொல்கிறது. அல்லாஹும்ம மாலிகுல் முல்கி துஅத்தில் முல்க மன் தஷா, அல்லாஹ் தான் என்ன செய்கிறான், ஆட்சியாளர்களுக்கெல்லாம் ஆட்சியாளராக இருந்து அவன் விரும்பியவர்களுக்கு ஆட்சி அதிகாரத்தை வழங்குகிறான், விரும்பியவர்களை கண்ணியப்படுத்துகிறான். அல்லாஹ் தான் தூலிஜு லைல ஃபின் நஹாரி வ தூலிஜு நஹார ஃபில் லைல், இரவை பகல்ல புகுத்துகிறான், பகலை இரவில் புகுத்துகிறான். இறைவன் தான் எல்லாவற்றிலும் ஆற்றல் மிக்கவனாக இருக்கிறான். இப்படி நிறைய இறைவனுடைய தனிப்பெரும் ஆற்றல்கள், அல்லாஹுதான் அனைத்திலையும் ஆற்றல் பெற்றவன், ஒரு மனிதன் பலவீனமானவன் என்கிற அடிப்படை புரிதல் தான் ஒரு முஸ்லீமினுடைய அடிப்படை கோட்பாடு. இப்ப அப்படி இருக்கிற போது நாம் எதை நடைமுறைப்படுத்துவதாக இருந்தாலும், எந்த காரியத்தை எதிர்காலத்தில் நாம் செய்வதாக இருந்தாலும், அப்ப எல்லா ஆற்றல் உடைய, எல்லாவற்றிற்கும் ஆற்றல் பெற்றிருக்கிற இறைவன் நாடினால்தான் அது நடைபெறும் என்கிற நம்பிக்கையை வெறும் நம்பிக்கையாக மட்டுமல்லாமல் வாயளவிலேயும் அதை வெளிப்படுத்த வேண்டும் என்கிற வழிகாட்டுதலை இந்த திருமறை குர்ஆனுடைய வசனம் சொல்லி காட்டுகிறது. இன்னும் ஒரு முஸ்லீமனுடைய நம்பிக்கை எப்படி கட்டமைக்கப்பட்டிருக்கிறது? எந்த மறைவான விஷயத்தையும் ஒரு முஸ்லீம் அறிய முடியாது. நாளைக்கு இது நடக்குமா நடக்காதா, நாம நாளைக்கு அதை நடத்தி காட்டுவதற்கு இருப்போமா இருக்க மாட்டோமா, நமக்கு அந்த காரியம் நடைபெறுவதற்கான சூழல் உருவாகுமா இல்லையா என்கிற எதுவுமே ஒரு தனி மனிதனுக்கு தெரியாது என்கிற போது அதை உறுதியிட்டு எப்படி சொல்ல முடியும்? அல்லாஹ் தன் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுகிற போதே, வ இந்தஹு மஃபாத்திஹுல் கைபி லா யஅலமுஹா இல்லாஹுவ. அல்லாஹ் தன்னை பற்றி சொல்கிற போது அவனிடமே மறைவானவற்றின் திறவுகோள்கள் இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு, அவனை தவிர வேறு யாரும் இந்த மறைவானவற்றை அறிய முடியாது, அறிய மாட்டார்கள். அவன் எப்படி அறிகிறான்? யஅலமு மாஃபில் பர்ரி வல் பஹ்ரி, அவன் பூமியில் இருக்கிறவற்றிலும் கரையில் இருக்கிறவையும் கடல்ல இருக்கிறவற்றையும் அவன் அறியக்கூடிய ஒருவன். வமா தஸ்குத்து மி வரக்கத்தின் இல்லா ஏலமுஹா, அவன் ஒரு இலை உதிர்ந்தாலும் கூட அதை அறியக்கூடியவனாக இருக்கிறான். அவனுடைய பார்வை இல்லாமல் அது விழாது என்கிற அளவிற்கு அல்லாஹ் சொல்லுகிறான். ஆழ்ந்த இருள கிடக்கிற சிறு வித்துக்கள் கூட அல்லாஹுவினுடைய பார்வையிலிருந்து தப்ப முடியாது என்று இருக்கிற போது, அப்ப இப்படியான ஒரு நம்பிக்கை பெற்றிருக்கிற ஒரு முஸ்லீம் எப்படி நம்பணும்? அப்ப எல்லாமே தெரிந்திருக்கிற ஒரு இறைவனுக்குத்தான், எல்லா ஆற்றலும் உடைய இறைவனுக்குத்தான் அதை நிகழ்த்துவதற்கான அதிகாரம் இருக்கிறது. அப்ப அல்லாஹ் நாடினால் நிகழும் என்று தன் கையில் எதுவுமே இல்லை என்பதை ஒப்புக்கொள்கிற விதமாக எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய, நாளை நடக்கக்கூடிய அனைத்தையுமே இன்ஷா அல்லாஹ் என்று சொல்லித்தான் இந்த இன்னைக்கு ஜோசியம் பார்க்கிற மற்ற மற்ற மூட பழக்க வழக்கங்களுக்கெல்லாம் இது ஒரு பெரிய முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய அடிப்படையாக இஸ்லாம் இதை கட்டமைக்கிறது. அதனால்தான் இஸ்லாம் இந்த ஒரு இன்ஷா அல்லாஹ் என்கிற அந்த சொல்லாடலை நமக்கு அதை பயன்படுத்துவதற்குரிய உறுதியை சொல்லி காட்டுகிறது. இதை பயன்படுத்தாத ஒரு மெத்தனம் இருக்கிறது, ஒரு பெருமை குணம் நம்மால் தான் நடக்கிறது என்கிற மாதிரியான துணி ஒருவரிடத்தில் வந்தால் அது ஒரு பெரும் குற்றமாக இஸ்லாமிய மார்க்கம் பார்க்கிறது. நீங்க திருமறை வசனங்களை எடுத்து பார்க்கிற போது அல்லாஹ் ஒரு சாராரை பற்றி சொல்கிறான். இன்னா பலவுனாகும் கமா பலவுனா அஸ்ஹாபுல் ஜன்னா, அந்த தோட்டத்திற்குரியவர்களை சோதித்த மாதிரி இந்த ஒரு சாராரையும் அல்லாஹ் சோதித்தான். என்ன சோதனை? அவங்க என்ன செய்தார்கள் அப்படின்னா, இது அக்ஸமு ல எஸ்ரி முன்னஹா முஸ்பிஹின் வலா எஸ்தஸ்னூன், அவர்கள் இன்ஷா அல்லாஹ் என்று, அல்லாஹ் நாடினால் என்று கூறாமல் காலையில் நாங்கள் அதை அறுவடை செய்வோம் என்று அவர்கள் சத்தியமிட்டு சொன்னபோது என்று அல்லாஹ் சொல்றான். அவங்க சோதனை பெற்றதற்கான காரணம் என்ன அப்படின்னா, இவங்க அந்த அறுவடை செய்வதை அல்லாஹுவின் புறத்திலிருந்து இறைவன் நாடினால் அதை செய்வோம் என்கிறது இல்லாம சத்தியமிட்டு அவ்வளவு உறுதியாக நாங்கள் அதை நிகழ்த்தி காட்ட முடியும் என்று இறை நம்பிக்கைக்கு அப்பாற்பட்டு அவர்கள் பேசினார்கள், இறை நம்பிக்கைக்கு அப்பாற்பட்டு அவர்கள் செயல்பட்டார்கள் என்பதற்காகவே அல்லாஹ் திருமறையில் சொல்கிறான், ஃபதாஃப அலைஹா தாயிஃபும் மிர் ரப்பிக்க வஹும் நாயிமூன், அவர்கள் தூங்கிக் கொண்டிருக்கிற நிலையிலேயே உமது இறைவன் சுற்றி வளைக்கக்கூடிய ஒரு பேர் ஆபத்து அந்த தோட்டத்தை சுற்றி வளைத்தது.
அது ஒன்றுமில்லாமல் ஆனது என்கிற ஒரு வரலாற்றை அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். அப்ப எந்த காரியத்தையும் நாம் செய்ய தொடங்குகிற, எதிர்காலத்தில் நடக்கவிருக்கிற காரியங்களை நாம் செய்ய போகிறோம் அப்படின்னா அதுல நாம இந்த இன்ஷா அல்லாஹ் என்பதை சொல்லி அந்த காரிய தொடர்பாக நாம் சொல்லணும் அப்படின்ற ஒரு வழிகாட்டுதலை இதுல பார்க்கிறோம். இதுல பல்வேறு நபிமார்கள் இதை வழிமுறையாக வைத்திருப்பதை திருமறை குர்ஆன் நமக்கு முன்மாதிரியாக எடுத்து காட்டுவதையும் பார்க்க முடியுது. இங்க பாருங்க, நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவங்களுக்கான அந்த சோதனை கட்டம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கனவில் கண்ட அந்த கனவை உறுதி செய்வதற்காக வேண்டி அதை நிறைவேற்றுவதற்காக தன்னுடைய மகனை அறுத்து பலியிடுகிற அந்த கனவு குறித்து தன்னுடைய மகனாரிடத்தில் எடுத்துரைக்கிறார்கள். யா புனைய, என்னுடைய அருமை மகனே, இன்னி அராஃபில் மனாம், என்னுடைய கனவில் நான் பார்த்தேன், அன்னி அதுவகுக, உன்னை நான் அறுப்பது போன்று பார்த்தேன் என்று அவர் சொல்லுகிற போது, அப்ப இங்க இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னா, அவங்க நீங்க எது கட்டளையிடப்பட்டதை நிறைவேற்றுங்கள் என்கிற வார்த்தைகளை சொல்லுகிற போது அவர் சொல்லுகிறார், இஃப் அல் மா துமர் ச தஜிதூனி இன்ஷா அல்லாஹ் மினஸ் சாபிரீன், நீங்க உங்களுக்கு எது ஏவப்பட்டதோ அதை நீங்கள் நிறைவேற்றுங்கள், அல்லாஹ் நாடினால் என்னை நீங்க பொறுமையாளராக என்னை நீங்கள் பார்ப்பீர்கள் என்று அவர் சொல்றார். அப்ப இறைவனுடைய நாட்டத்தை முன்னிறுத்துகிற ஒரு அந்த அடிப்படையை நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த திருமறை குர்ஆன் நமக்கு முன்மாதிரியாக எடுத்து சொல்கிறது. அதே மாதிரி நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஹிதுர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு சேர்ந்து இந்த ஒரு பயணத்தை மேற்கொள்கிற போது அவங்க இடக்கூடிய கட்டளைகள், இந்த இது மாதிரி நீங்க பொறுமையோடு என்னோடு பயணத்துல நீங்க வரணும், பொறுமை மேற்கொள்ளணும் என்கிற வழிகாட்டுதல்களை அவர் சொல்லி காட்டுகிற போதே அப்ப இவங்க சொல்றாங்க, தஜிதூனி இன்ஷா அல்லாஹு சாபிரன், அல்லாஹ் நாடினால் என்னை பொறுமையாளராக நீங்க பார்ப்பீங்க அப்படின்ற ஒரு பதிலை அவங்க எடுத்து சொல்றாங்க. நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அவங்க நிர்கதியற்று இருக்கிற போது, இரண்டு பெண்களுக்கு உதவி செய்கிற போது அவருடைய தந்தை அழைத்து அந்த மகர அந்த சில ஆண்டு காலங்கள் அவரிடத்தில் உழைப்ப செலுத்த வேண்டும், உழைக்க வேண்டும், உழைக்கிற போது இந்த இரண்டு பெண்களில் ஒருவரை உங்களுக்கு மணமுடித்து தருகிறேன் என்கிற ஒரு விஷயத்தை அந்த அடிப்படையை சொல்லுகிற போது அப்பையும் அவங்க சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, அவங்க சொல்லக்கூடிய அந்த வார்த்தையை இறைவன் திருமறையிலே சொல்கிறான், சதஜிதூனி இன்ஷா அல்லாஹு மினசாலிஹீன், நீங்க அல்லாஹ் நாடினால் என்னை நல்லோரில் உள்ளவராக பார்ப்பீர் என்று அவரிடத்திலையும் அதை தெளிவுபடுத்துகிற ஒரு சூழலை பார்க்கிறோம். இப்படி பல நபிமார்கள் இல்லாம அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தன்னுடைய அந்த சொல்லாடல்ல மிக கவனமாக இறைவன் நாடினால், அல்லாஹ் நாடினால் என்கிற அந்த வார்த்தை பதத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் அதை பயன்படுத்துவதை தன்னுடைய வளமையாக வைத்திருந்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த பத்ர் போர்ல கலந்து கொண்ட நபித்தோழராக இருக்கிற இத்பான் பின் மாலிக் என்கிற அந்த நபித்தோழர், அவர் என்ன செய்யறாருன்னா, அவருக்கு வயது முதிர்வுனால கண் தெரியாமல் போகிறது. அவர் தன்னுடைய சமூகத்தை சார்ந்த தன்னுடைய கூட்டத்தாருக்கு பனு சாலிம் குலத்தார்களுக்கு தொழுகை நடத்தி கொண்டிருந்தார். இப்ப இவர் கண் தெரியாமல் போகிற போது மழை வந்ததுனால ரொம்ப அந்த பகுதியே மிக மோசமாக இருக்கிறது, வெள்ள நீர் சூழ்ந்திருக்கிறது. அப்ப நான் இதனால கண் தெரியாத காரணத்தினால பள்ளிவாசலுக்கு செல்லக்கூடிய சூழல் இல்லை என்பதால நான் என்னுடைய இல்லத்திலேயே தொழுது கொள்வதற்கான அந்த இடத்தை நீங்கள் தொழுது காட்டி எனக்கு அதை நீங்க உறுதி செய்து தரணும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அழைப்பு விடுக்கிறார். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிற பதிலை பார்க்கிறோம். சஅஃஅலு இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல சொல்றாங்க, இன்ஷா அல்லாஹ் நாடினால் நான் அவ்வாறு செய்வேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதற்கான பதில் அளிக்கிறாங்கன்றதை பார்க்கிறோம். அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த மக்கா வெற்றி என்பது அவ்வளவு மகத்தானதாக இருந்துச்சு. அல்லாஹ்வின் தூதருடைய கரங்கள் ஓங்கி இருந்தது. யாருமே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எதிர்த்து நிற்க முடியாது என்கிற சூழ்நிலை இருந்தது. அப்படி இருக்கிற போதும் கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னா, அப்ப அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, அந்த இறை மறுப்பாளர்கள்லாம் எங்க இந்த இறை மறுப்பிலேயே நீடிக்க போகிறோம்னு சத்தியமிட்டார்களோ அந்த முஹஸ்ஸப் என்கிற பள்ளத்தாக்குல தான் நாம மன்சிலுனா இன்ஷா அல்லாஹு இன் ஃபதஹல்லா, அல்லாஹ் நமக்கு வெற்றி அளித்தால் இன்ஷா அல்லாஹ் நான் தங்குகிற இடம் என்பது அந்த முஹஸ்ஸப் என்கிற பகுதியாகத்தான் இருக்கும் என்று உறுதியான ஒன்று தெளிவா தெரிய போகிற மாதிரியான விஷயமாக இருந்தாலும் கூட, அல்லாஹ் உறுதியளித்து விட்ட ஒரு பார்க்கும் பொழுதே உறுதியாக இருந்தாலும் கூட இறைவனுடைய நாட்டம் அதில் இருக்க வேண்டும் என்கிற ஒரு அடிப்படையை நடக்க போவது தொடர்பாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் குறிப்பிட்டு காட்டுவதை பார்க்கிறோம். அப்ப இதுல கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இது எங்க சொல்லணும் எங்க சொல்லக்கூடாது என்கிற அடிப்படைகளும் இருக்கு. இப்ப நாம இது எங்க சொல்லணும் அப்படின்னா, நடக்க இருக்கிற ஒன்று எதிர்காலத்துல நடக்க இருக்கிறது, அப்படியான ஒரு விஷயத்தை நாம இன்ஷா அல்லாஹ் என்று சொல்லி நாம அது சம்பந்தமாக அப்படி சொல்லி நாம சொல்லுகிற வளமையை கொண்டிருக்கணும். எங்க நாம பயன்படுத்த கூடாது அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு இதை தவறான முறையில் பயன்படுத்தக்கூடிய தேவையற்ற இடங்கள்லாம் பயன்படுத்துகிற நிலைகளை பார்க்கிறோம். இப்போ உதாரணத்துக்கு நாம சொல்ல போனோம் அப்படின்னு சொன்னா, இப்போ இன்ஷா அல்லாஹ் என்பது சில இடங்கள்ல கேலி கூத்தாக்கப்படுகிறது. ஒருத்தர் வந்து நான் கடன் தர்றேன், கடனை திரும்ப இன்றைக்கு தருகிறேன் என்று சொல்லும் பொழுது அவர்கிட்ட எந்த சோர்ஸுமே இல்லாதப்ப, அவரிடத்துல அதை திரும்ப கொடுப்பதற்கான வாய்ப்பே இல்லை, அதற்கான எண்ணமும் இல்லை, அதை அவர் கொடுக்கவும் மாட்டார் என்று இருக்கிற போதும் கூட மிக துணிந்து இந்த இன்ஷா அல்லான்ற வார்த்தையை கேடயமாக அவர் எப்படி பயன்படுத்துறாரு? இன்ஷா அல்லாஹ் நான் நாளைக்கு தருவேன் அப்படின்னே சொல்றாரு. அப்ப இந்த இன்ஷா அல்லாஹ் என்கிற வார்த்தை எப்படி கேலி பொருளாக மாற்றப்பட்டிருக்கிறது என்றால், யாரு எதை செய்ய மாட்டோம்னு இருக்குதோ முஸ்லிம் சமுதாயத்துல நம்ம பார்க்கிறோம்ல, எதை நம்ம அறவே செய்ய முடியாதோ, எதை செய்ய மாட்டோமோ அதை வந்து அவன் இன்ஷா அல்லாஹ்க்கு பின்னாடி ஒளிந்து கொண்டு அந்த விஷயத்தை வந்து அல்லாஹ் நாடினால் நான் செய்வேன், ஏங்க வரல, ஏங்க தரல அப்படின்னா என்ன ஆகும், நம்ம அல்லாஹ் நாடல என்கிற மாதிரியான ஒரு மோசமான வாதங்களை முன்வைக்கிற மாதிரி அந்த அடிப்படைகளை பயன்படுத்துறத பார்க்கிறோம். அப்படி நாம சொல்லக்கூடாது. நம்மிடத்துல உறுதி, நம்ம அளவில் நாம செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சிட்டோம், அதற்கான பொருளாதாரத்தை திரட்ட தொடங்கிட்டோம், அவருக்கு திரும்ப கொடுப்பதற்கான சூழல்களை உருவாக்கிக்கிட்டோம், அதற்கான ஏற்பாடுகளை செஞ்சிட்டோம். இவ்வளவு செஞ்ச பிறகு அல்லாஹ் வேற ஏதாவது சூழ்நிலையை நாளைக்கு மாற்றிவிட்டால் என்ன ஆவது என்கிற தயக்கம் நமக்கு இருக்கணுமே ஒழிய, எதையுமே செய்யாம எந்த முயற்சியும் முன்னெடுப்பையும் செய்யாம, அப்ப ஒருத்தர் பணத்தை கேட்கிறாரு திரும்ப கேட்கிறாருன்னும் பொழுது எதுவுமே ஏற்பாடு பண்ணாம இன்ஷா அல்லாஹ் தருவேன்னு சொல்லுவது வந்து அப்ப அது அந்த வார்த்தையை எப்படி நாம பயன்படுத்துறோம்? அப்ப திருமறை குர்ஆனுடைய வசனங்களும் நபிமொழிகளும் நமக்கு எதை சுட்டி காட்டி இருக்கிறதோ அதற்கு எதிரான அர்த்தத்தில் அதை பயன்படுத்த தொடங்குகிறோம்னு ஆகுது. அப்ப அந்த அடிப்படையில் தான் சகோதரர் கேட்ட இந்த கேள்வியிலையும் அறவே நான் அந்த விருந்து கலந்துக்க மாட்டேன்னு நமக்கு தெரியுது அப்படின்னா நாம உடனே அதை வந்து என்ன செய்ய முடியும், அந்த காரணத்தை சொல்லி நாம் விளக்கலாம், அல்லது இப்படி சூழல் இருக்கு இன்ஷா அல்லாஹ் முயற்சிக்கிறேன் என்று நாம சொல்லலாமே ஒழிய இன்ஷா அல்லாஹ் வருவேன்னு நாம சொல்கிறோம் அப்படின்னா அப்ப துணிந்து நாம அதை இறைவனுடைய பெயரை பயன்படுத்தி பொய் சொல்கிறோம் என்கிற மாதிரியான சூழலை தான் உருவாக்குகிறது. அதை நாம இறைவனுடைய பெயரை பயன்படுத்தி நாம அந்த வார்த்தைகளை தேவையற்ற விதத்தில் அதை பயன்படுத்துகிற குற்றத்திற்கு தான் நாம் உள்ளாவோம் என்கிற விஷயங்கள்ல மிகுந்த கவனத்தோடு அந்த வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டும் என்பதை இந்த கேள்விக்குரிய பதிலாக சொல்லிக் கொள்கிறோம்.
الله أكبر الله أكبر.